முஸ்லிம் அல்லாத மக்கள் எல்லாம் வர சொல்லி Islam த்தை பத்தி எந்த கேள்வி வேணாலும் கேட்போம், கேளுங்கன்னு சொல்லுவோம், கேட்பாங்க. எல்லாத்துக்கும் அறிவுபூர்வமா அவர்கள் திருப்தி அடைகிற வகையில் நாங்கள் பதில் சொல்லுவோம். ரெண்டு மூணு கேள்வி கேட்பான், பதிலே சொல்ல இயலாது. அதுல ஒரு கேள்வி என்ன தெரியுமா? ஆமா, நீங்க ஒரு கடவுள்னு சொல்றீங்க, எல்லாம் கரெக்டா தான் இருக்குது. நாங்க வந்து நிக்க வச்சுக்கிட்டு வணங்குறோம், நீங்க படுக்க போட்டுட்டு வணங்குறீங்க, என்ன வித்தியாசம்? புரியுதா உங்களுக்கு? நிக்க வைக்கிறேன்னா சிலை சிலைகள் நிக்க வைப்பாங்கல்ல, சிலைகள் வந்து இப்படி செங்குத்தா வைப்பாங்க. சமாதியில படுக்க வச்சு செத்து போனாலும் எப்படி போடுவோம், இப்படி போடுவோம். அதை அவன் கேட்கறான், எப்படி கேட்கறான்? நாங்க நிக்க வச்சு வணங்குறோம், நீங்க படுக்க வச்சு வணங்குறீங்க. அவனுக்கு தெரியுது வித்தியாசம் இல்லைன்னு, உனக்கு தெரியல. அவனுக்கு தெரியுது ரெண்டு ஒண்ணுன்னு. விளங்குதா? ஒரு இறைவனை வணங்கணும், நீங்க உண்மையாளர்களா இருந்தா இறைவனை மட்டும் வணங்க வேண்டும், கல்லு வணங்க கூடாதுங்கிற செத்து போன ஆளை வணங்கலாமா? ரெண்டு ஒண்ணு தானே. அப்ப ஒரே இறைவன் சூப்பர் பவரை வணங்க சொல்லுங்க, அது ஓகே. இது எப்படி சரி? வெக்கி தலை குனிறோம். Islam த்துல இல்ல விளங்காம செய்யறாங்கன்னு சொல்ற பதிலை தவிர வேற ஒரு பதில் எங்களுக்கு சொல்ல முடியல. அப்ப இவ்வளவு கேவலமான ஒரு காரியத்தை Islam த்தின் பேரால எப்படி செய்றீங்க? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணத்தை நெருங்கிவிட்ட நேரம், மௌத்தாவதற்கு இறந்து போவதற்கு அஞ்சு நாள் தான் இருக்குது. அப்ப மனைவி ஆயிஷாவுடைய மடியில் சாய்ந்து கொண்டு அந்த வேதனையோடு அவர்கள் இருக்கிற நேரத்தில் மக்களுக்கு சொல்றாங்க, என்ன சொல்றாங்க? லஅனல்லாஹுல் யஹூத வன் நஸாரா இத்தகது குபூர அம்பியாயிஹிம் மசாஜித். யகூதிகளும் நசாராக்களும் அவங்க காலத்தில் வாழ்ந்த சமுதாயத்தை பற்றி சொல்றாங்க. யகூதிகளும் நசாராக்களும் தங்களுடைய இறை தூதர்களுடைய அடக்கத்தலங்களை எல்லாம் தர்காக்களாக ஆக்கிவிட்டார்கள். என்னுடைய அடக்கத்தலத்தை தர்காவாக்கி விடாதீர்கள், அவர்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் இறங்கி கொண்டிருக்கிறது அப்படி எச்சரிக்கிறாங்க. அதனால நபிகள் நாயகத்துக்கு தர்கா இல்லை, நபிகள் நாயகத்துக்கு சந்தனக்கூடு இல்லை, நபிகள் நாயகத்துக்கு தேர் திருவிழா இல்ல, நபிகள் நாயகத்துக்கு உண்டியல் இல்ல, நபிகள் நாயகத்துக்கு கொடிமரம் இல்லை, நபிகள் நாயகத்துக்கு ஆடல் பாடல் கூத்து கும்மாளங்கள் இல்லை. இங்க நடக்குதா இல்லையா? ஒரு ஊர்ல நான் ஒரு போஸ்டர் பார்த்தேன். என்ன போஸ்டரு? ஒரு தர்காவுல கந்தூரி, கந்தூரிக்கு போஸ்டர் அடிக்கிறாங்க. இந்த கந்தூரியிலே ஜெயபாரதி, பிந்து கோஸ் ஆகியோருடைய நடனங்கள் இடம்பெறும். இதை பார்த்துவிட்டு மகானுடைய நல்லாசி பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்படிக்கு நாட்டாண்மை ஜமாத்தார்கள் போடுறாங்க நோட்டீஸ். எதை பார்த்து நல்லாசியா? இந்த பிந்து கோசு ஜெயபாரதி எவ்வளவு இருந்திருக்காப்புல இருக்கு, இப்ப இருக்கலாம்னு தெரியல. அந்த பிந்து கோசு ஜெயபாரதி ஆட விடுறோம், அதை பார்த்துப்புட்டு மகான்களுடைய நல்லாசியை பெற்றுட்டு போங்க. இப்ப விளங்கி போச்சா என்னண்டு? இதுக்கு Islam த்து சம்பந்தம் வழங்குதா? அப்ப இந்த மாதிரியான காரியங்களை செய்து கொண்டு நபி வழியில் நாங்க இருக்கிறோம்டா எப்படி?
நபி வழி நடந்தால் நரகமில்லை நம்புற நாம இதெல்லாம் நபி வழின்னு தெரிஞ்சா ஒதுங்கிடணும். ஆஹா, நம்ம தப்பு செஞ்சிருக்கிறோம். மற்ற தலைவர்கள் எப்படி தங்களுடைய தலைவர்கள் பேர்ல பொய்யாக மதிப்பு வைத்திருக்கிறார்களோ அப்படித்தான் நம்ம நபிகள் நாயகத்தின் மீது வச்சிருக்கிறோம். மெய்யான மதிப்பு இல்ல, நபிகள் நாயகத்தின் மீது தூய்மையான அன்பு நமக்கு இல்ல அப்படின்னு விளங்கி நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். இன்னும் சொல்ல போனால் இந்த சமுதாயத்தினுடைய மார்க்கத்தினுடைய தனிச்சிறப்பு என்னவென்றால் புரோகிதத்தையும் பித்தலாட்டத்தையும் ஏமாற்றுவதையும் ஒழிச்சு கட்டினது இந்த மார்க்கத்தினுடைய சிறப்பு. எந்த மதமா இருந்தாலும் சரி, மதச்சடங்கை வந்து அவர்கள் தானே செய்ய முடியாது. யார் செய்யணும்? புரோகிதர் வந்துதான் செய்வார். புரோக்கர். கடவுளுக்கும் மனுஷனுக்கும் மத்தியில எந்த சடங்கு செஞ்சாலும் இடைத்தரகர் வேண்டும் நினைச்சாங்கல்ல, அதை ஒழிச்சாங்க நபிகள் நாயகம், ஒழிச்சு கட்டினாங்க. பிராடு பித்தலாட்டம் செய்யக்கூடாதுங்கிறதுக்காக அந்த வாசல் அடைச்சாங்க. எந்த அளவுக்கு அடைச்சாங்க? சொன்னாங்க, மண் தால்லக்க தமீமத்தன் ஃபகத் அஷ்ரக. யார் ஒருத்தன் தாயத்தை தொங்க விடுறானோ அவன் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிச்சுட்டான். நமக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னு வைங்களேன், ஒரு மனுஷன்ட்ட போறோம். மனுஷன் யாரு? மத குரு. மத குருட்ட போறோம். முஸ்லிம்கள் போறாங்க. போய் என்ன பண்றாங்க? அசர்த்து வைத்த வழியா இருக்குது, அசர்த்து பொண்ணு கல்யாணம் ஆகல, அசர்த்து தொழில நஷ்டமாயிடுச்சு, இவர் சர்வரோக நிவாரணி, எதா இருந்தாலும் போய் முறையிடுவாங்க. கல்யாணத்தையும் போய் கேட்பாங்க, பிள்ளையும் கேட்பாங்க, பணத்தையும் கேட்பாங்க. அவர் சோத்துக்கு லாட்டரி அடிக்கிறார், அதை கூட வழங்க மாட்டேங்கிறாங்க. அசர்த்து நிலைமை என்ன? ஒன்னே ஆறு ரூபாய்க்கு அலைகிறாரு. அசர்த்து நிலைமை என்ன? சொந்த வீடு இல்ல. அசர்த்து நிலைமை என்ன? முத்தவள்ளியை கிட்ட நிக்கிறாரு, கூனி குறி நிக்கிறாரு. இவர்கிட்ட போய்கிட்டு என்ன செய்யறாங்க? அனைத்து பிரச்சனை ஐநா சபைக்கு போற பிரச்சனை வரைக்கும் அசத்துல கொண்டு போயிடுறாங்க. அசர்த்து தாங்க முடியும், நீங்க தான் பார்க்கணும். அவர் என்ன பண்றாரு? இந்த தாயத்தை எடுப்புல போட்டுக்க, இதை எழுதி கரைச்சு குடி, இதை பிரேம் பண்ணி கடையில மாட்டிக்க, ஆஹா ஓஹோன்னு பிச்சுக்கிட்டு போவோம் அப்படின்னு சொல்றாருல. இப்படி சொல்றாரு, இது மார்க்கத்துல உண்டா? இது எப்படி முடியும்? இது எப்படி என்ன மந்திரம்? எப்படி இப்படி ஒண்ணு இருந்தா போது அவர் பணக்காரன் ஆகலாம்ல. இப்படி ஒண்ணு இருந்தா பணக்காரனாக்குறதுக்கு நமக்கு வழி சொல்றாரு அசர்த்து. அவர் ஒரு பெரிய தாயத்தை போட்டு இந்த ஊருக்கே கோடீஸ்வரன் ஆகி நமக்கு வாரி வாரி தந்தா நம்ம நம்பலாம். அவர் பிச்சைக்காரனா இருக்காரு. அவர் எந்த அசரத்தையும் எல்லாம் நல்லா வைக்கல. ஏன் வைக்கல தெரியுமா? இப்படி எல்லாம் பண்ணதுனால. இப்படி பண்ணாத அசத்துக்கெல்லாம் நல்லா இருக்கிறாங்க. எனக்கு தெரிந்து இந்த வேலையெல்லாம் பண்ணாம தொழில்துறை என்று போன எத்தனை அசர்த்துமார்கள் பெரிய பெரிய கோடீஸ்வரர்களாக இன்னைக்கு இருக்கிறாங்க. எனக்கே தெரியும். எந்த அசர்த்துமார்கள் வந்து நாங்க உங்களை எல்லாம் பணக்காரனாக்குறோம்னு சொல்லி தாயத்து போடுறது, நூல் முடிகிறது, தட்டெடுத்தது, பேய்ங்கிறது, பிசாசுங்கிறது, பில்லிங்கிறது, சூனியங்கிறது, இந்த மாதிரி ஃப்ராடு பண்ற ஆட்களை எடுத்து பாருங்க. எல்லாம் இந்த கஷ்டப்படக்கூடிய நிலைமையும், சாப்பாட்டுக்கு சிரமப்படுற நிலைமையும், மக்களை எத்தி பொழைக்கிற நிலைமையும், ஏமாத்துற நிலைமையும், கையேந்துற நிலைமையும் இருக்கிற பாக்குறீங்களா இல்லையா? நபிகள் நாயகம் சொன்னார்கள், அல் எதுல் உல்யா ஹைரும் மினல் எதி சுஃப்லா. கீழே இருக்கிற கையை விட, அதாவது வாங்குற கையை விட மேலே இருக்கிற கை, கொடுக்கிற கை சிறந்தது. அதுக்கு இப்படி சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கையில் சிறந்தது எது? இப்படி நம்ம கை எப்பவுமே இருக்கக்கூடாது, இப்படி இருக்கணும்.
கொடுக்கக்கூடிய கையாக இருக்க வேண்டும், வாங்குற கையாக இருப்பது தாழ்ந்ததுன்னாங்க. கொடுக்கிற கையா எத்தனை பேர் இருக்காங்க அசரத்துமார்கள்லாம்? இல்ல. அப்ப நீங்க சிந்திச்சு பார்க்கணும், அசரத்து வீட்டுல எத்தனை அசரத்துக்கு புள்ள இல்ல உங்களுக்கு தெரியுமா? நீங்க போய் உங்க பொண்டாட்டி புள்ள பிறகு அசரத்துல போறங்கிறீங்களே, எத்தனை அசரத்துக்கு புள்ள இல்ல? உங்க பையனுக்கு காலேஜ்ல சீட்டு கிடைக்கலன்னு அசரத்துல போறீங்களே, எத்தனை அசரத்து பிள்ளைக்கு சீட்டு கிடைக்கல அது தெரியுமா உங்களுக்கு? எத்தனை அசரத்து வீட்டுல நோய் வந்து ஆஸ்பத்திரிக்கு போறாரு, உங்களுக்கு மட்டும் நூறு அசரத்துக்கு மட்டும் ஆஸ்பத்திரியா? உங்களுக்கு நோயின்னு போனா நூல் முடிஞ்சு போடுறாரு. அசரத்து வீட்டு பிள்ளைக்கு நோயின்னா எங்க கொண்டு போறாரு? அவர் நூல் முடிஞ்சு போடுவாரா? தூக்கு ஆஸ்பத்திரி அப்போலோ கொண்டு போ. அவர் பிள்ளை அப்படி காப்பாத்துவாராம், உங்க பிள்ளைக்கு சாம்பல் சர்க்கரையுமா? சிந்திச்சு பார்க்க வேண்டும். அப்ப இந்த மாதிரி தாயத்து தட்டு பேய் பிசாசு பில்லி இது மாதிரி பிராடு பண்றீங்களப்பா, இது யார் வழி? இதைத்தான் நபிகள் நாயகம் காட்டி தந்தாங்களா? எதா இருந்தாலும் உள்ள நுழைஞ்சுக்கிறாரு, அசரத்து பேர் வைக்கிறாரு நான் தான் வருவேங்கிறாரு, சுண்ணத்துக்கு நான் தான் வருவேங்கிறாரு, கல்யாணம் என்னை விட்டு பண்ணக்கூடாதுங்கிறாரு. அசரத்துக்கு இல்ல என்ன வேலை? அசரத்துக்கு என்ன வேலைங்கிற? நபிகள் நாயகத்துக்கு ஆம்பளை பிள்ளையெல்லாம் கொடுத்தான், பேர பிள்ளையெல்லாம் கொடுத்தான். இவங்களுக்கெல்லாம் எப்ப சுண்ணத்து பண்ணுச்சுன்னு கேளுங்க, அசரத்திலே கேளுங்க, யாராலையும் சொல்ல இயலாது. ஏன் சொல்ல இயலாது? பண்ணலையா அப்ப கல்யாணம்? சுண்ணத்து பண்ணலையா? சுண்ணத்து பண்ணுனாங்க, யாருக்கும் சொல்லாமல் பண்ண காரணத்தினால் அந்த தேதி யாருக்கும் தெரியவில்லை. நபிகள் நாயகத்தினுடைய தாடியில் எத்தனை நரைமுடி இருந்தது என்று சொல்லக்கூடிய சஹாபாக்களுக்கு சிரிச்சா இப்படி சிரிப்பாங்க, உட்கார்ந்தா இப்படி உட்காருவாங்க, அழுதா இப்படி இருக்கும், Bayan சொற்பொழிவு நிகழ்த்தினால் இந்த மாதிரி இருக்கும் என்று நபிகள் நாயகத்தை அங்கம் அங்கமாக வர்ணிக்கிற சஹாபாக்களுக்கு எது தெரியவில்லை? நபிகள் நாயகத்தினுடைய பேர பிள்ளைக்கு எப்ப சுண்ணத்து தெரியல. ஏன் தெரியல? யாருக்கும் சொல்லல. அப்ப சுண்ணத்து கல்யாணத்துக்கு அசரத்தை கூப்பிட்டா அசரத்தை என்ன சொல்லணும்? டாக்டரை கூப்பிடுறா இல்லாட்டி உஸ்தா கூப்பிடுறா, என்ன எதுக்குறா கூப்பிடுற அப்படின்னு சொல்லணுமா இல்லையா? அதையும் அசரத்து சொல்ல மாட்டேங்கிறாரு. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப்னு ஒரு பெரிய சஹாபி, அவர் நபிகள் நாயகத்தை பார்க்க வர்றாரு. மஞ்சள் நிறத்துல நறுமணம் பூசிக்கொண்டு வர்றாரு. என்ன அப்துல் ரஹ்மானே என்ன நறுமணம் கேட்கிறாங்க. அப்துல் ரஹ்மான் சொல்கிறார், எனக்கு நேத்து கல்யாணம் ஆயிடுச்சு. இது உங்களுக்கு என்ன என்ன சொல்லுது இந்த செய்தி? நபிகள் நாயகத்துக்கு ரொம்ப நெருக்கமான தோழர் அப்துல் ரஹ்மான், சொர்க்கவாசிகள் என்று சொல்லப்பட்ட பத்து பேரில் அவர் ஒரு ஆள். வரலாற்றுப்படி நமக்கு ஐந்தாவது இடம் அவருக்கு இருந்தாலும் உண்மையில் பார்த்தால் அபூபக்கர் உமருக்கு அடுத்த இடம் அவருக்கு தான். ஏன்? உமர் ரலியல்லாஹுடைய காலத்துக்கு பிறகு அப்துல் ரஹ்மான் தான் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் மறுத்ததனால் தான் உஸ்மான் வந்தார். அவர் மறுக்கலை என்று சொன்னால் மூணாவது கலீஃபா யார் இருந்திருப்பா? அப்துல் ரஹ்மான் அவ்வளவு பெரிய முக்கியத்துவமான ஆள், நபிகள் நாயகத்துக்கு நெருக்கமான ஆளு. அவரு தன்னுடைய கல்யாணத்துக்கு நபிகள் நாயகத்தை கூப்பிடல, சொல்லல. அத்தர் பூசினதை பார்த்துட்டு கேட்கிறாங்க, என்னப்பா எனக்கு நேத்து கல்யாணம் ஆச்சு, இதுல இருந்து என்ன தெரியுது? கல்யாணத்துக்கு அசரத்து வர வேண்டிய தேவையில்லை, அவங்க அவங்களா பண்ணிக்கலாம், ரெண்டு குடும்பத்தார் பண்ணி கொள்வதுதான் கல்யாணம். அசரத்துக்கு வேலை இல்லை. அப்ப நபிகள் நாயகத்தை கூப்பிடாமையே அந்த திருமணம் நடந்திருக்கு என்று சொன்னால், அவ்வளவு நெருக்கமான தோழர் நடத்தி இருக்கிறார் என்று சொன்னால், இதுலயும் அஜர்த்து நான் தான் வருவேங்கிறாரு, ஜவ்வஜத்துக்கு என்னமோ அரபில சொல்றாரு, விளங்காத. அவன் அவன் Tamil ல சொல்லி கல்யாணம் பண்ணிட்டு போவியா? என் மகளை உன்னை கல்யாணம் பண்ணி தந்தேன், சம்மதத்தோட ஒத்துக்கிறியா? ஆமா, முடிஞ்சு வச்சு கல்யாணம். இஸ்லாமிய கல்யாணம்னா என்ன? ரெண்டு சாட்சி வேணும். பெண்ணை பத்தவன் வந்து கேட்கணும், பெண்ணிட்ட சம்மதம் வாங்கி கொண்டு என் மகளை அவருடைய சம்மதத்தோடு இவ்வளவு ரூபா மகர் உன்னிடத்துல வாங்கி கொண்டு நான் உனக்கு மனம் முடித்து தருகிறேன், ஒப்புக்கொள்கிறாயான்னு கேட்கணும். மாப்பிள்ளைக்காரன் ஒத்துக்கிறேன்னு சொல்லணும். கணவன் மனைவி ஆயிட்டாங்க, மாலை இல்ல, சடங்கு இல்ல, சம்பிரதாயம் இல்ல, ஒண்ணுமே கிடையாது. இப்படி கல்யாணத்தை நபிகள் நாயகம் சிக்கனமான சுயமரியாதையை மிஞ்சுகிற திருமணத்தை கற்றுத் தந்திருக்கிறார்கள். நீங்க என்ன பண்றீங்க? அசர்த்து வரணுங்கிறீங்க, பாத்தியாங்கிறீங்க, என்னென்னமோ ஒரு பாட்டுக்கு விடுறாரு, அரை மணி நேரத்துக்கு துவா ஓதுறாரு. இதெல்லாம் ஏன் அசரத்துக்கு என்ன வேலை? இப்படி எல்லாத்திலையும் நுழைந்து கொண்டிருக்கிற காட்சிகளை நீங்கள் பார்க்கிறீர்கள். இதுகள் தான் விலக தரிகாக்கள், மதுகபுகள், தர்காக்கள், தாயத்து தட்டுகள், புரோகிதங்கள், பேர் வைக்குதல், சுண்ணத்து பண்ற விழாக்கள், பொம்பளை புள்ள வயசுக்கு வந்தா பங்கனு, இது எல்லாத்திலிருந்தும் விட்டு ஒழிய வேண்டும். நபிகள் நாயகம் காட்டி தந்த அந்த எளிமையான மார்க்கத்தை தூய்மையான வடிவிலே பின்பற்ற வேண்டும். நபி வழி நடப்பதிலே உண்மையாளர்களாக இருக்க வேண்டும் என்று கூறி என்னுடைய உரைக்கு நான் நிறைவு கொண்டு வருகிறேன்.